Welcome to village வாழ்க்கைங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் பறிக்கிற பூக்களோட அப்டேட் தான் இது. மொட்டை நந்தியாவட்டை. இந்த செடி 10க்கு மேலே இருக்குங்க. பட் இன்னைக்கு நான் ஒரு குட்டி மாலை கட்டுறதுக்கு தேவையான பூக்களை தான் பறிக்க போகிறேங்க. இன்னைக்கு நான் அந்த பூக்களை பறித்து முருகனுக்காக ஒரு குட்டி மாலை தொடுக்க போகிறேன். பர்சனலாக எனக்கு மாலை கட்டுறது ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ முருகனுக்காக ஒரு மாலை கட்டுறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்பா கிட்டேருந்து தான் மாலை கட்ட கற்றுக்கிட்டேன். அப்பா சொல்லுவாங்க, என்னை விட நல்லாவே மாலை கட்ட கற்றுக்கிட்டேன்னு. பர்சனலாக எனக்கு இந்த ஜாப் ரொம்ப பிடிக்கும். மாலை கட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்குங்க. மாலை பூ கட்டுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக வந்திருந்தது. அவருக்கே போட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு போட்டு கூட பார்த்தோம். உண்மையாகவே அழகு.